ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. நம்ம மனமானது எப்பவுமே தூய்மையாக இருக்கணும். அப்படியே தெளிந்த நீரோடை போல இருக்கணும். தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத ஆசைகள், கோபங்கள், பொறாமைகள், வன்மம், ஆணவம் இவையெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த மாயை உலகில் நம்ம சிக்கிக்கொள்ளாமல் இறைவனுடைய திருவடியை சரணாகதி அடையிறது எப்படி அப்படிங்கிறத அருணகிரிநாதர் தான் எழுதிய ஒவ்வொரு பாடலையும் நமக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். திருப்புகழ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் அத்தனை பாடல்களுமே முருகப்பெருமானுக்காக பாடப்பெற்ற பாடல்கள். முருகப்பெருமானை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், நம்ம எப்படி ஒழுக்கமாக இருக்கணும், அவரை நம்ம சரணாகதி அடையிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். கந்தர் அலங்காரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கந்தர் அலங்காரம் அப்படின்னாவே முருக பெருமானுடைய படைகளை பற்றியும் அழகை பற்றியும் அவருடைய வீர தீரத்தை பற்றியும் பெருமையாக பேசியிருப்பார். நம்ம அவரை எப்படி வழிபாடு செய்யணும், நம்ம அவர்கிட்ட எப்படி வரங்களை கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். கந்தர் அனுபூதி அப்படிங்கிறது முருகபெருமான் கிட்ட அருணகிரிநாதர் அனுபூதி பெற்ற பின்பு பாடப்பெற்ற பாடல் தான் இந்த கந்தர் அனுபூதி. அதாவது திருப்புகழ் பாடுறப்ப முருகபெருமான் எடுத்து கொடுத்து முத்து முத்தாக பாடத் தொடங்கியது தான் இந்த திருப்புகழ். திருப்புகழ் பாடுறப்ப கூடி முருகனை பற்றி அவ்வளவா அவர் தெரிஞ்சுக்கல. திருப்புகழ் பாடி முடிச்சு இந்த கந்தர் அனுபூதி பாடுறப்ப முருகனை பற்றி தெளிவாக நல்ல முறையில் புரிஞ்சு முருகனுடைய பேரருளை முழுமையாக பெற்ற பின்பு கந்தரின் அனுபூதி பெற்ற பின்பு பாட பெற்றது தான் இந்த கந்தர் அனுபூதி. இதில் வர்ற பாடல்களை நம்ம தினமும் ஒன்றையாவது பாடவோ கேட்கவோ செய்கிறப்ப நம்ம மனதில் ஏற்படுற எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கும். இதில் வர்ற ஒவ்வொரு பாடலுமே நம்ம எப்படி இறைவனை வழிபாடு செய்யணும், நம்ம எப்படி இறைவன்கிட்ட வரத்தை கேட்கணும், நமக்கு என்னென்ன ஆசைகள் தோன்றினா அந்த ஆசைகள்லேருந்து நம்ம எப்படி விடுபடணும், இந்த இந்த ஆசைகளெல்லாம் ஒரு மனிதனுக்கு தோன்றும், ஆனால் அதிலிருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறது எல்லாம் ஒவ்வொரு பாடல்களையும் அவ்வளோ அழகாக அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. கந்தர் அனுபூதி ஆகட்டும், கந்தர் அலங்காரம் ஆகட்டும், திருப்புகழ் ஆகட்டும், இவையெல்லாம் முருகனுக்காக பாடப்பட்ட மந்திரங்கள். இந்த மந்திரங்களை நம்ம மனமுருகி சொல்கிறப்ப, பொருள் உணர்ந்து சொல்கிறப்ப முருகனுடைய பேரருளை நம்ம நிச்சயமாக பெற முடியுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கந்தர் அனுபூதி பாடல் நம்ம மனதை தெளிவுபடுத்தும். நம்ம மனம் எப்போவுமே தெளிந்த நீரோடை போல இருக்கும். நம்ம மனசில் தேவையில்லாத எண்ணங்களே தோன்றாது. ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அங்கே எப்படி இறைவனை வழிபாடு செய்யணும், கோவிலுக்குள்ளே போன உடனே கொடிமரத்துக்கிட்ட நின்று இறைவணக்கம் சொல்லணும். பலி பீடத்துக்கிட்ட நின்று நம்ம என்ன சொல்லுவோம், அப்பனே முருகா, இந்த மனசில் ஏற்படுற ஆசை, கோபம், பொறாமை, வன்மம் இவை எல்லாத்தையும் பழி பண்ணி என்னை ஒரு சிறந்த மனுஷனாக மாற்றி எனக்கு ஒரு நல்ல அருளை கொடு அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளும் நம்ம கோவிலுக்கு போய் அந்த பலிபீடத்துக்கிட்ட நிற்கிறப்ப வழிபாடு செய்யணும். அதன் பின்பு தான் இறைவன்கிட்ட போய் கருவறை கிட்ட நின்று அவருக்கு உரிய பாடல்கள், மந்திரங்கள் சொல்லணும். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் இதை நம்ம கேட்கணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வீட்டை விட்டு வெளியே போனாலும் சரி, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் சரி, நம்மை சுற்றி நிறைய தேவையில்லாத விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத விஷயங்களால் நம்ம மனசு அலைபாயக்கூடாது, கோபப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, ஆணவப்படக்கூடாது, வன்மம் ஏற்படக்கூடாது, பொறாமை ஏற்படக்கூடாது. நம்ம எப்போவுமே ஒரு சிறந்த மனிதனாக இருக்கணும், ஒரு நல்ஒழுக்கம் உள்ள ஆன்மீகவாதியாக இருக்கணும், இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதனாக இருக்கணும். அப்படிங்கிறது தான் நம்ம சில பாடல்களை பாடி முருகனை வழிபாடு செய்யலாம். இந்த பாடலை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறை சொல்லலாம், அல்லது எப்போ கேட்குறீங்களோ அப்போ ஒரு மூணு முறையாவது இந்த பாடலை கேட்குறப்ப நிச்சயமாக நம்ம மனசில் தேவையில்லாத எண்ணங்களே தோன்றாதுங்க. நம்ம மனசு ஒழுக்கமாக இருக்கும். நம்ம ஒழுக்கமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க நினைக்கவே நம்ம ஒழுக்கமான மனிதனாக மாறுவோம். நம்மை சுற்றி உள்ள அனைத்து மனிதர்களும் நல்ல மனிதர்களாக இருப்போம். ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஆட்கள் கூட தான் போய் சேரவே விடுவார் முருகப்பெருமான். தேவையில்லாதவங்க கூட நம்மளை சேர்க்கவே விட மாட்டார் முருகன். நிழல் போல நம்மை பாதுகாப்பார். வாங்க அந்த பாடலை பார்க்கலாம். மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல் படும் பரிசு என்று ஒளிவேன் தட்டு ஊடு அறவேல் சைலத்து எரியும் நிட்டூர நிராகுல நீர்பயனே, நிட்டூர நிராகுல நீர்பயனே. நிட்டூர அப்படின்னா அழித்தவன், எல்லா துன்பங்களையும் தன்னுடைய அழகிய வேலால் அழிக்கக்கூடியவர் முருகபெருமான். நீர்பயனே அப்படின்னா பயம் இல்லாதவன், பயம் அற்றவன், நம்மளுடைய பயத்தையும் போக்கக்கூடியவன் முருகபெருமான். முருகபெருமான் கிட்ட நம்ம வழிபாடு செய்தால் நம்மளுடைய ஆணவம், அகம்பாவம், வன்மம், குரோதம், பொறாமை, போட்டி இது எல்லாமே அழிஞ்சு போயிருங்க. ஒரு சிறிய உயிரினத்திற்கும் கூடி நம்ம தீங்கு செய்யாத ஒரு சிறந்த மனிதனாக இருப்போம். இந்த பாடலில் அருணகிரிநாதர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு ஆடவன் ஒரு இளம் பெண்ணை பார்த்து பார்த்த உடனே ஒரு சபலம் ஏற்படும் இல்லைங்களா, அந்த மாதிரி மாயையில் நான் சிக்கிக்க கூடாது, அந்த மாதிரி தான் எந்த விஷயங்கள்லையும் நான் சிக்கிக்க கூடாது. கிரவுஞ்ச மலையை ரெண்டா பிளந்து அழித்து எதிரிக்கும் மோட்சத்தை கொடுத்த முருகபெருமான் நீ எனக்கு நல்லதை கொடுக்கணும். என் மனதில் இருக்கிற ஆசை, கோபம், பொறாமை, கெட்ட எண்ணம் இவை அனைத்தையும் அழித்து என்னுடைய எதிரிகளையும் அழித்து சிறந்த ஒரு மனிதனாக என்னை வாழ வைக்க அருள் புரியணும் முருகப்பெருமானே அப்படிங்கிறது தான். சூர சம்ஹாரம் செய்கிறப்ப, சூரனை அழிக்கிறப்ப இரண்டாக பிளந்தார் முருகப்பெருமான். ஒன்று மயிலாகவும் மற்றொன்று சேவலாகவும் மாறியது. தன்னை எதிர்த்து போராடிய போராளிக்கும் எதிராளிக்கும் மோட்சத்தை கொடுத்தவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய திருவடியை நம்ம சரணாகதி அடைஞ்சா போதுங்க. எதிரிக்கே நல்ல வாழ்வை கொடுத்தவர். இன்றும் தான் செல்லும் இடமெல்லாம் மயில் வாகனமாக வச்சிருக்கார் எதிரியை, சேவல கொடியாக வச்சிருக்காரு. இன்னைக்கும் முருகப்பெருமான் எதிரிக்கு மோட்சத்தை கொடுத்திருக்கார். எதிரிக்கே மோட்சத்தை கொடுத்த முருகப்பெருமான் பக்தர்களாகிய அடியார்களாகிய அவருடைய பிள்ளைகளாகிய நம் நமக்கு வேண்டிய அனைத்தையும் கொடுப்பார். நம்ம வாழ்வை சிறப்பாக வைத்திருப்பார். நமக்கு என்ன நடக்கும், அடுத்தது எப்படி போகுமா அப்படின்னு நம்ம கவலையே பட வேண்டாம்ங்க. இறைவனுடைய திருவடியை இறுக பற்றி கொண்டால் மட்டும் போதும், நல்லதே நடக்கும்.